கர்த்தர் நல்லவர். ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு இவங்க பூமியில வாழ்ந்த காலத்துல எப்படி வாழ்ந்தாங்கன்னா, அவங்க எங்க போனாலும் நிலங்களை சுதந்திரிப்பாங்க, தேசங்களை சுதந்திரிப்பாங்க, ராஜாக்களை ஆசீர்வதிப்பாங்க, ராஜாவுக்கு சமமாய் பூமியில வாழ்ந்தாருங்க. பாருங்க, அவங்க எங்க இருந்தாலும் அந்த இடத்துல ஆசீர்வாதம். காரணம், ஆபிரகாம் மேல பேசப்பட்ட ஒரே ஒரு ஆசீர்வாதம் தான். பாருங்க, ஆபிரகாம் மேல பேசப்பட்ட அந்த ஆசீர்வாதம் ஈசாக்குடைய வாழ்க்கையிலும் யாக்கோபுடைய வாழ்க்கையிலும் பலிக்குமானால், இன்றைக்கு கிறிஸ்துவை விசுவாசிக்கிற உங்களுடைய வாழ்க்கையிலும் ஆபிரகாமின் ஆசீர்வாதம் கிறிஸ்து மூலமாக அது பலிக்கிறது. கிறிஸ்து மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில செயல்படுது. பாருங்க, ஆபிரகாமின் ஆசீர்வாதத்துல சாபமே கிடையாது. உங்களுடைய வாழ்க்கையிலும் சாபம் கிடையாது, சாபம் செயல்படாது. எப்படி ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு பூமியில வாழ்ந்தாங்களோ அதே போல நீங்களும் இந்த பூமியில வாழ்வீங்க, தேசங்களை சுதந்திரிப்பீங்க, ராஜாக்களை ஆசீர்வதிப்பீங்க. பாருங்க, ராஜாக்களுக்கு சமமாய் நீங்க வாழ்வீங்க. காரணம், ராஜாத்தி ராஜா உங்களுக்குள்ள வசிக்கிறாரு.